ஸ்ரீபெரும்புத்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய க்ஷேத்திரம் அபிமானஸ்தலம்னு சொல்லுவா. அபிமானஸ்தலம்னா ரெண்டு விஷயம், திவ்ய தேசம், அபிமானஸ்தலம். பிராச்சீனமாக இருக்கக்கூடியது, ரொம்ப பழமையான கோவில் அப்படிங்கிறதுல திவ்ய தேசமும் ஒன்று, அபிமானஸ்தலம்னு சொல்லக்கூடிய கோவிலும் ஒன்று. இதில் திவ்ய தேசத்துக்கு என்ன விசேஷம்னு கேட்டால், பன்னெண்டு ஆழ்வார்களால் பாடல் பெற்ற ஸ்தலம் திவ்ய தேசம், நூற்றி எட்டு வைணவ திவ்ய ஸ்தலங்களில் ஒன்று. அண்ட் இந்த ஸ்ரீபெரும்புத்தூர் ஆதிகேசவ perumal கோவிலுங்கிறது அபிமான ஸ்தலம். என்ன விசேஷம்னு கேட்டால், நமக்கு தெய்வத்தை எப்படி அடையலாம் அப்படிங்கிறதுக்கு நமக்கு முதல்ல ஒரு குரு தேவை. ஸோ அந்த குருவானவர் சுவாமி ராமானுஜர். இவருடைய பெயர், இன்னொரு பெயர் யதிராசன்னு பேர். இந்த ராமானுஜருக்கு மூணு இடத்துல இந்த ராமானுஜருடைய கோவில் வந்து ரொம்ப விசேஷம், சன்னதி. ஒன்று ஸ்ரீபெரும்புத்தூர் அவருடைய அவதார ஸ்தலம், பிறந்த இடம். இன்னொன்று மேல்கோட்டை திருநாராயணபுர க்ஷேத்திரம்னு சொல்லக்கூடியது மைசூர் கிட்ட இருக்கு. இன்னொன்று srirangam ரங்கநாதர் கோவிலில் இருக்கக்கூடிய ராமானுஜர் சன்னதி. இந்த மூணுத்துக்கு மூணுத்துக்குமே என்ன விஷயம் விஷயம் விசேஷம் சம்பந்தம்னு கேட்டால், இந்த ஸ்ரீபெரும்புத்தூரில் சுவாமி ராமானுஜர் அவதார ஸ்தலம். அவர் அவதாரம் பண்ணி பிறந்து எல்லா மக்களுக்கும் நல்ல வழிகள், பகவானை பற்றின சில விஷயங்கள், நிறைய விஷயங்கள் எல்லாம் சொல்லி, திருக்கோஷ்டியூர்னு சொல்லக்கூடிய கோவில், அந் அந்த ஊரில் இருக்கக்கூடிய perumal கோவிலில் கோபுரத்துக்கு மேலே ஏறி நின்று அஷ்டாட்சரம் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டு எழுத்து கொண்ட பகவன் நாமம் ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற இந்த மந்திரத்தை அனைவருக்கும் சேர்க்கும்படியா கோபுரத்துக்கு மேலே ஏறி நின்று இந்த அஷ்டாட்சர ஜபம், இந்த அஷ்டாட்சர மந்திரத்தை எல்லாருக்கும் உபதேசித்தார். ராமானுஜர் ஒருவர் மட்டுமே. மெயினான விஷயம், ராமானுஜர் ராமானுஜர் தான் இந்த கலியுகத்திலையும் இந்த பூமியில எல்லாருக்கும் பகவான் சொந்தமானவர், பகவான் சுவாமி பொதுவானவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லா பாமரர்களுக்கு கூட ராமானுஜர் கொண்டு போய் சேர்த்தார். யார் யாருக்கெல்லாம் தெரியாதோ அந்த தெரியாதவாளுக்கு கூட தெரிய தெரிய வச்சார் சுவாமி ராமானுஜர். ஸோ இந்த ஸ்ரீபெரும்புத்தூரில் இவருடைய விசேஷம் என்னன்னா, இந்த தான் உகந்த திருமேனி அப்படின்னு சொல்லுவா. மூணு ஊர் சொன்னது இல்லையா, இந்த மூணு ஸ்தலங்களில் ஸ்ரீபெரும்புத்தூரில் தான் உகந்த திருமேனி, ராமானுஜர் அவருடைய காலகட்டங்கள் அந்த முடியக்கூடிய சமயங்களில் அடுத்து வரக்கூடிய சந்ததிகள் இதை பார்த்து வழிபடணும், இப்படிதான் ஆச்சாரிய பக்தி எல்லாம் இப்படி இருக்கணும் அப்படின்னு தன்னுடைய சிலை இப்படிதான் இருக்கணும்னு ராமானுஜர் வடிவமைக்கப்பட்டது தான் உகந்த திருமேனி. திருநாராயணபுரம்னு சொல்லக்கூடிய மேல்கோட்டை, மைசூர் கிட்ட இருக்கக்கூடிய அந்த க்ஷேத்திரத்துல தமர் உகந்த திருமேனி. ராமானுஜருடைய சிஷ்யர்கள் எல்லாம் சேர்ந்து ராமானுஜர் எங்களுக்கு இப்படி வேணும், என் எங்க கோவிலையும் இப்படி இருக்கணும் அப்படின்னு அந்த காலத்திலேயே ராமானுஜருடைய சிலையை அங்க வடிவமைச்சது தமர் உகர உகந்த திருமேனி. தானால் ஆன திருமேனிங்கிறது தான் srirangam. ஸோ ராமானுஜர் பிறந்து பிறந்த இடம் அவதாரஸ்தலம் ஸ்ரீ பெரும்புதூர். அவருடைய பிருந்தாவனம் இருக்கக்கூடியது, அவருடைய அந்த ஜீவசமாதி ஆனது ஸ்ரீ ரங்கநாதர் கோவில் srirangam த்தில் வடக்கு வாசல் உள்ள போன உடனே தாயார் சன்னதிக்கு இடதுபுறத்தில் இருக்கும். அந்த திருமேனி வந்து தானால் ஆன திருமேனின்னு சொல்லுவாள். அந்த சமாதிக்குள்ள அவர் அந்த சமாதி நிலை அடைந்த உடனே ராமானுஜரே தன்னுடைய சொந்த சுயம் திருமேனின்னு சொல்வா. அந்த அவருடைய உடல் அப்படியே அந்த பிருந்தாவனம் அந்த சமாதிக்கு மேலே வந்துடுத்து. ஸோ ராமானுஜருக்கு இந்த மூ முக்கியமான இந்த மூணு ஸ்தலம். இன்னொன்று, எல்லா இடத்துலையுமே ராமானுஜர் போய் எல்லா பெருமாளையும் எல்லா திவ்ய தலங்கள்லையும் வந்து மங்களாசாசனம் பண் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். இன்னொன்று, tirupati மலையில அப்பனுக்கு சங்காழி அழித்த யதிராசன், tirupati திருவேங்கடமுடையானுக்கு சங்கு சக்கரத்தை வந்து கொடுத்தது திருவேங்கடமுடையான் தான். அது எப்படின்னா ஆதிசேஷன் ரூபத்துல போனார். ராமானுஜர் யாரு அப்படின்னா பிரத்யக்ஷமா எப்படி நம்ம வைகுண்டத்துல ஸ்ரீமன் நாராயணன் ஆதிசேஷன் மேல சயனம் சயனத்தில் இருக்காரோ படுத்துன்னு இருப்பாரோ, அந்த ஆதிசேஷன் தான் ராமானுஜர். அந்த ஆதிசேஷனுடைய அவதாரம் தான் ராமானுஜர். ராமானுஜருக்கு ஒரு பேர், அதாவது மற்றொரு பேர் யதிராசன். இன்னும் சில பேர்ல லக்ஷ்மண முனின்னு ஒரு பேர் உண்டு. இந்த லக்ஷ்மண முனி அப்படின்னா போன ஜென்மத்துல ராமானுஜர் என்னவா இருந்தாருன்னா ஸ்ரீராமனுடைய தம்பியாக லக்ஷ்மணனாக அவதாரம் பண்ணார். ராம அவதாரத்துல லக்ஷ்மண முனியா ராமானுஜர் வந்து அவருடைய முன் ஜென்மம் லக்ஷ்ம லக்ஷ்மணரா அவதாரம் பண்ணார். கலியுகத்துல சுவாமி ராமானுஜர். ஸோ இந்த ராமானுஜருக்கு இவருடைய சிஷ்யாக்கள் நிறைய பேர் இருக்கா, இந்த சீடர்கள். அதில் ஒரு சீடரான திருவரங்கத்தமுதனார் அப்படின்னு சொல்லப்படவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவர் வந்து இந்த ராமானுஜருக்கு நூற்றி எட்டு பாடல்கள் பாடியிருக்கார். அதில் நூற்றி ஆறாவது பாடல் ரொம்ப முக்கியமானது. அந்த நூற்றி எட்டுமே முக்கியம். அதில் இது கொஞ்சம் நல்ல ஏத்தமான ஒரு விஷயம். இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மாலிருஞ்சோலை என்னும் பொறுப்பிடம் மாயனுக்கென்பர் நல்லோர் அவை தம்மொடும் வந்திருப்பிடம் மாயனி ராமானுசன் மனத்து இன்றவன் வந்திருப்பிடம் எந்த நிதயத்துள்ளே தனக்கின் புறவே. இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் அப்படின்னு திருவரங்கத்தமுதனார் சொல்லியிருக்கார். இந்த புரிதல் திருவரங்கத்தமுதனாருக்கு எப்படி கிடைச்சதுன்னா சுவாமி ராமானுஜரால தான். ஸோ ramanujar காட்டிய வழியில நம்ம எல்லாரும் பக்தி பண்ணிட்டு போகணும், பகவானை எப்படி சேவிக்கணும். இன்னைக்கெல்லாம் நம்ம எல்லாருக்கும் இந்த பக்தி கிடைச்சிருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த சுவாமி Ramanujar தான்.
ஸோ இந்த Ramanujar எழுந்தருளி இருக்கக்கூடிய இந்த திருத்தலம் ஸ்ரீபெரும்பூதூர் என்னும் சொல்லக்கூடிய திருத்தலம். இந்த இடத்திற்கு chennai யிலிருந்து அறுபது நிமிடங்களில் வந்தடைய முடியும். பஸ் வசதிகள் உண்டு. வாழ்வில் வளம் பெற வாயுமைந்தனின் வாழைப்பிடி அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த கலியுகத்தில் நமக்கு வாழ்க்கையில் நாம் எல்லாரும் முன்னேறி வரணும் அப்படின்னா முதல்ல குரு பக்தி முக்கியம். எதனால குரு பக்தி நமக்கு அப்படி முக்கியம்னு கேட்டால், மாதா பிதா குரு தெய்வம். ஸோ அம்மா அப்பாவை காட்டுறா, அப்பா நல்ல நாலேஜுக்காக ஒரு குருவை காமிக்கிறார். அந்த குரு எங்கே போய் நம்ம அடையணும், சரணடையணும் அப்படிங்கிறதுக்கு தெய்வத்தை காமிக்கிறார். ஸோ இந்த குரு பக்தி இருந்தால் தான் நம்ம தெய்வத்துக்கிட்ட சரணடைய முடியும், குரு இருந்தால் தான். அதனால் உங்கள் எல்லாரையும் இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் எல்லாருமே வந்து இந்த திருத்தலத்துக்கு வந்து ராமானுஜருடைய ஆசி பெறுமாறு பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.